யார் நாடி போய் பார்க்க முடியுமோ அவர் தான் போய் பார்க்க முடியும். சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது, சில பேருக்கு உடனே கிடைக்கும். ஒரு கணவன் மனைவி, மனைவி வந்து குழந்தை வேணான்னு தள்ளி போடுறாங்க. இவங்க வந்து நாடி ஜோசியத்தில் பையனோட அப்பா அம்மா போய் பார்த்துருக்காங்க. அங்கேயே இந்த ரெண்டு பெரியவர்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். ஸ்கேன் எடுக்கிறாங்க, வேறு எதுக்கும் எடுத்து பார்த்தா உள்ளுக்குள்ளே பாப்பா இருக்கு. அந்த கைனகாலஜிஸ்ட் அந்த அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், அது வந்து மெடிக்கல் மிராக்கல் சார்ன்றாங்க. ஒரு குழந்தை உருவான ஒரு விஷயம் ஒரு குடும்பத்தில் அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி உருவாக்கி கொடுத்துருக்காரு நம்ம agathiyar மாமுனி. வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவுகளில் தொடர்ந்து உங்களுக்கு இந்த நாடி ஜோசியத்தில் வந்த ஒரு அற்புதமான விஷயங்களை பற்றி சொல்லிகிட்ருக்கோம். இப்போது நாங்கள் ஆரம்பித்த பிறகு நிறைய இன்புட்ஸ், எக்கச்சக்கமான இன்புட்ஸ். இந்த ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு ரெண்டு பேர் என்கிட்ட பேசினாங்க. மெயில் நம்பர் கொடுத்து பேசுங்க சார் சொல்லி பேசினாங்க. நாடி ஜோதிடர்களும் எங்களை தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க, இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வியாபார நோக்கத்தோடு பார்க்காதீங்க. ஆனால் முனிவர்கள் வந்து இத்தனை கோடி ஜனங்களுக்கும் எழுதி வைக்கல. யார் நாடி போய் பார்க்க முடியுமோ அவர் தான் போய் பார்க்க முடியும். அது கிடைக்கணும். இன்றைக்கி வரணும், வந்து பார்க்கணுன்ற விதி இருந்தால் அன்றைக்கு அவர் பார்த்தே தீர்கின்றார் என்பது என்னுடைய நாற்பது வருட அனுபவம். நாற்பது வருடமாக நான் நாடி ஜோதிட ஜோதிடர்களோட தொடர்பு கொண்டு நிறைய நண்பர்கள், ஆயிரக்கணக்கான நண்பர்கள் நான் கூட்டு போயிருக்கேன். என்ன இந்தியாவிலே மிகப்பெரிய தலைவர்கள்லேருந்து ரொம்ப சாதாரண என்னுடைய என் கூட வேலை செய்கிற ஓட்டுநர் வரைக்கும் நான் கூட்டு போய் பார்த்துருக்கேன். அப்போ வந்து சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது, சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேருக்கு அரை மணி நேரத்தில் கிடைக்கும், சில பேருக்கு அஞ்சு மணி நேரம் கழிச்சு கிடைக்கும். இது வந்து இது பேர் நாடி. அப்போ தான் நாடியை பற்றி நான் நம்ப ஆரம்பித்தேன். அடுத்து எல்லா விஷயத்துலையுமே ஒரு குறைபாடுகள் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த குறையை பற்றி ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கிறான்னா அவன் வந்து ஒரு வெற்றி பெற முடியாத மனிதன் தான். எது பாசிட்டிவாக இருக்கோ, இப்போ ஒலிம்பிக்ஸில் பேரா ஒலிம்பிக்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, உடல் இந்த குறைபாடு உள்ளவங்களும் என்ன போய் ஜெயிச்சுட்டு வந்து ம மெடல் வாங்குறாங்க. நம்ம சேலத்தில் தம்பியை ஒரு பெரிய அதில் ஒரு பெரிய ஒரு வீரர். அது அப்புறம் வச்சுக்கலாம் இந்த சப்ஜெக்டை. இப்போ ஒரு அதிசயமான ஒரு பதிவு ஒன்று வந்துச்சு. இரண்டு ஒரு ஒரு கணவன் மனைவி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி இரண்டு வருடங்களாக மனைவி வந்து குழந்தை வேணான்னு தள்ளி போடுறாங்க.
கணவர் வீட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு இது. இரண்டு பேரும் ப்ரொஃபஷனல்ஸ், நல்ல ஒரு ப்ரொஃபஷனல்ஸ்னால் எப்படி சொல்கிறதுனா, அவங்களே மருத்துவர், இரண்டு பேரும் மருத்துவர்கள். அப்போது இவங்க வந்து நாடி ஜோசியத்தில் யார், இந்த கணவரோட அப்பா அம்மா போய் பார்த்துருக்குறாங்க. இந்த மா பையனோட அப்பா அம்மா போய் பார்த்துருக்குறாங்க. அதில் சொல்லியிருக்கு, நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இந்த பீரியடுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை உண்டாயிரும், அந்த அதாவது உங்கள் மகனுக்கு குழந்தை பேருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அங்கேயே இந்த ரெண்டு பெரியவர்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். நம்ம மருமக வந்து இந்த மாதிரி வந்து குழந்தைய வேணான்னு தள்ளி தள்ளி போட்டுட்ருக்கா, இது நாடி இப்படி சொல்லுது அப்படி இப்படின்னு ஏதோ அறிவு யூஸ் பண்ணியிருப்பாங்கள்ல அந்த பரிகாரத்தை. சரி, அப்போது அந்த பெரியவர் சொல்லியிருக்கார், பரிகாரத்தை பண்ணுவோம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரத்தை மட்டும் சின்சியராக பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடந்து ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு அந்த அம்மா, அந்த இளம் தம்பதியரோட அந்த பெண் டாக்டர் போய் ஒரு இது எடுக்கிறாங்க, ஸ்கேன் எடுக்கிறாங்க. வேறு எதுக்கோ எடுத்து பார்த்தா உள்ளுக்குள்ளே பாப்பா இருக்குது. கரு உருவாகி இரண்டு மூன்று வாரங்கள் என்றால் நான்கு வாரங்கள் ஆயிருக்கு. அந்த இப்போ ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர்னு பேசிப்பாங்கள்ல, how is it possible that அது இதுன்னு இங்கிலீஷில் தான் பேசி கீசி திரும்பி திரும்பி ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கிறாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ளே இருக்குது. இப்போ எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துக்கிறாங்க, எல்லாம் நல்லது. இப்போ வந்து அந்த குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போ வந்து நான் வந்து அந்த எனக்கு எனக்கு ரொம்ப சந்த ரொம்ப நம்ப முடியல அதை. அந்த கைனகாலஜிஸ்ட் அந்த அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இது இது எப்படிம்மா இது பாசிபிள், இவங்க நீங்கள் தானே அந்த மாதிரி இப்போ குழந்தை வேணான்றதுக்காக அவங்களுக்கு ஏதோ சொன்னீங்களாமே, அது வந்து மெடிக்கல் மிராக்கல் சார்ன்றாங்க அந்த அம்மா. மெடிக்கல் மிராக்கல் சார், நாம் அப்புறமா வச்சுக்கலாம்னு சொல்லி க இது சில குழந்தையை தள்ளி போடும் முறைகள் பற்றி மருத்துவங்கள்லாம் சொன்னேன். அவங்க அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் இப்போ குழந்தை உருவாயிடுச்சு சார், உருவாகி இப்போது அடுத்த இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துல குழந்தை பிறந்துடும் சார், நான் தான் டெலிவரி பார்க்க போகிறேன்றாங்க. எந்த அம்மா வந்து குழந்தை வேணான்றதுக்கு முயற்சிக்கு மருத்துவம் சொன்னாங்களோ அந்த அம்மாவே இப்போ சொல்கிறாங்க, நான் தான் டெலிவரி பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து சில காப்பீடு சம்மந்தமான டவுட்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்து சரி நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் அந்த பெரியவங்க அந்த பையனோட அப்பா அம்மாட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இப்போ இது மகிழ்ச்சின்னா அந்த குடும்பத்தில் ஒரு பயங்கரமான சந்தோஷம், சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நான் இப்போது அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னா, இப்போ என் மருமக எங்கள் மருமக வீட்டில் இருக்கேன், மருமகளை பார்த்துக்கணுமா இல்லை நான் அப்படின்றாங்க. யார்? மாமியார் அம்மா. மருமக பாப்பாட்ட பேசி, என்ன பாப்பா, என்ன என்னம்மா டாக்டர் எப்படி நல்லா இருக்கீங்க அப்படின்னா, எங்கள் மாமியார் நல்லா பார்த்துக்கிறாங்க. பாருங்கள், ஒரு சின்ன விஷயம், ஒரு குழந்தை உருவான ஒரு விஷயம் ஒரு குடும்பத்தில் அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி உருவாக்கி கொடுத்துருக்காரு நம்ம agathiyar மாமுனி. ஆக இது வந்து இது நடக்கும் அப்படின்னு நடந்தே தீருது. இது வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக நான் பார்த்த ஒரு நாடி ஜோதிடத்தில் ஒரு அதிசயம். இது மாதிரி யாருக்காவது குழந்தைகள் தள்ளி போடுறதோ இல்லை இல்லையோ அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன ஒரு பரிகாரங்கள் இருக்கும். மருத்துவம் வந்து நிறைய வேலைகள் செய்கிறது. அந்த மருத்துவங்கள் செய்கிறத இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு ஐடியா யாராவது தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாடி ஜோதிடத்தில் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணால் வம்சம் விருத்தி ஆகும், வம்சம் விருத்தி ஆகும். நம்ம பொது நிகழ்ச்சிகளில் போகும்போது எல்லாரும் கேட்பாங்க, என்ன கல்யாணம் பண்ணீங்களே, பாப்பா பிறந்துருச்சா வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம், எஸ் எஸ் பாருங்கள் எங்கள் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு ஜ ஜாலியாக போகலாம். அதனால் இந்த பதிவை பார்த்தவங்க இந்த மாதிரி குழந்தைகள் வேணும், ஏதாவது காரணத்தினால் தடைப்பட்டிருந்தால் இந்த நாடி ஜோதிடத்தில் பார்த்து குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.